உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்களாகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதற்கு முன்னாண்ட இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். குரு அதிசாரா பயிற்சியாக மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்திருக்கிறாங்க. சிம்மத்துல கேது பகவான், கன்னியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதி பயிற்சியாகி துலாமுக்கு போறாங்க. அதே சமயம் கன்னியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி துலாமுக்கு 16ஆம் தேதி போறாங்க. துலாமில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நவம்பர் 27ஆம் தேதி பெயர்ச்சியாகி விருச்சகத்துக்கு போறாங்க. ஆல்ரெடி விருச்சகத்திலேயே புதனும் இருக்கிறாங்க. கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? கும்ப ராசிக்காரங்கள் இப்போ ஜென்மச்சனிலிருந்து விலகி இருக்கிறாங்க. ஆனால் அது போக அவங்க ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்தாங்க, கிடைக்கல. ஒரு வேலையில் ஒரு திருப்தி, ஒரு நல்ல சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கல. ஒருத்தர் போய் மீட் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு காரியம் ஆகும்னு சொல்லி, அதுவும் நடக்கலை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே சோதனையாகவும் வேதனையாகவும் இப்போ பொசிஷன் நடந்து வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த சோதனையிலிருந்து அவங்க விலகுவார்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீரியட் ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான பீரியடு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ கும்ப ராசிக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவானுடைய ஒளி கும்பராசிக்கு இருக்குது. அப்ப அந்த கும்பராசிக்கு நட்பு கிரகமும் இந்த சுக்கிர பகவான் தான். நீ போன டைம் உங்களுடைய கஷ்டத்தும் எல்லாமே எனக்கு தெரிஞ்சது, என்னால் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையில நான் இல்லை. நீ வேலைக்கு கஷ்டப்பட்ட, குடும்ப ரீதியாக கஷ்டப்பட்ட, ஒரு ப்ரமோஷனுக்கோசரம் கஷ்டப்பட்ட, எனக்கு எதுவுமே என்னால் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்த. ஆனால் இந்த பீரியடு உங்களுக்கு ப்ரமோஷன் வேணுமா? கண்டிப்பாக எடுத்துக்கோ. உனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் உனக்கு கிடைக்கல, அடுத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு வருத்தப்பட்டியா? அந்த வருத்தம் இப்ப படாத, உனக்கு ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்துல வேலை, அந்த வேலைக்கு உனக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருப்தி இல்லாம இருக்குது. அப்ப அந்த வேலையில ஒரு திருப்தி கிடைக்கணுமா? உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல நீ வேலை செஞ்சும் உனக்கு நல்ல பேர் இல்லையா, உனக்கு பாராட்டுக்கள் இல்லையா, அது எல்லாமே இப்ப நான் கிடைக்கிற அளவுக்கு நான் செய்யறேன். பிஸ்னஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல திருப்தி இல்லை, ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு நல்ல மூடு வரமாட்டேங்குது, வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குது, பிஸ்னஸ்ல செஞ்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எனக்கு பிஸ்னஸுக்கு செய்யறதுக்கு போறக்கே ஒரு நல்ல திருப்தி கிடைக்க மாட்டேங்குது, இது மாதிரி குழப்பத்தில் இருக்கிறியா? கண்டிப்பாக இந்த நேரத்திலிருந்து நீ பிஸ்னஸுக்கு போவ, நீ சம்பாதிப்ப, நீ சாதிப்ப, ஏதாவது ரூபத்தில் உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். அது மட்டும் இல்லை, அந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவான் இருக்கிற இடத்துல இருந்து அந்த குரு பகவானும் கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயும் புதனும் உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ரூபத்துல உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கும், உங்களுடைய பிரச்சனைகளை வளர விடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷம், ஒரு மன நிறைவு, ஒரு மனசுல நல்ல வைப்ரேஷன், நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, நம்ம நல்லா இருக்க போறோம் அப்படிங்கிற ஒரு தெம்பும் ஒரு துணிச்சலும் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி காட்டும், நல்ல வழி பிறக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஒளி பிறந்த மாதிரி. இப்போ இருட்டில் இருக்கிறீங்க, எந்த வழியில போறதுன்னே தெரியல, உங்க கையில ஒரு ஹேண்டில் கிடைச்சு அதை ஏற்றி அந்த ஹேண்டில் பிடிச்சிட்டு நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வழியில போகணும் அப்படிங்கிற ஒரு வழி கிடைச்சிருச்சு. உங்களுக்குன்னு உதவுவதற்கு யாராவது சம்படி யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக வந்தே தீருவாங்க. அவங்கனால உங்களுடைய முயற்சிகள் ஈடேறும். அப்போ அவங்க உங்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நபர் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் இழந்த இழப்புகள், உங்களுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, எவ்வளவு ரணமாச்சு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த ரணத்திலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளியில் வர்றீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அவங்களும் பல கஷ்டம், பல சோதனைகளுக்கு ஆளாகி வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு விமோச்சனமே கிடைக்காதா, எனக்கு ஒரு நல்ல அமைப்பே கிடைக்காதா அப்படின்னு வந்து வேதனை பட்டு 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 சோர்ந்து போய் இருக்கிறாங்க. அவங்க உங்களை பார்த்தாலும் திருப்தி இல்லை, நீங்கள் அவங்கள பார்த்தாலும் திருப்தி இல்லை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்குன்னு ஒரு விடிவு காலம் இப்போ வந்தாச்சு. நீங்கள் தாராளமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு. கவலையே படாதீங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதே சமயத்தில் உங்களுடைய மக்களும் நல்ல எக்ஸாம் எழுதலாம். படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இதற்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனியும் வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு. கண்டிப்பாக அந்த படிப்பில் இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு எக்ஸாம் எழுதலாம், ஒரு நல்ல படிப்பில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரலாம். இதெல்லாமே நடக்கும். அதுபோக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க அவங்களுக்கும் திருமணம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த சமயத்தில் ஏழரை சனியே இருந்தாலும் திருமணம் செய்யலாம். அப்போ அந்த திருமணம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கிடைக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த குடும்பம், அந்த புது உறவுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். கண்டிப்பாக நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இப்போ இந்த ராகு கேதுடைய தடைகள், குழப்பங்கள், உங்களை வாழ விடாத அளவுக்கு சில குழப்பங்கள் பண்ணும். இந்த ராகும் கும்பத்தில் இருந்துட்டாலுமே உங்களுடைய மைண்டை டிஸ்டர்ப் பண்ணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஆசைகளை தூண்டிவிடும். அதுக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டீங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவானும் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து அந்த முட்டி, அந்த முட்டிக்கு கீழே ஏதாவது பெயின், இந்த முட்டி வலி, இது மாதிரி சில பிரச்சனைகளை உருவாக்கும். அது வந்தாலும் பெரிய மருத்துவ செலவு வந்து நீங்கள் படுத்துக்கிற அளவுக்கு ஆகாது. அது வந்து ரிலீஃப் ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னுடைய வீடியோவை உங்களுக்கோசரம் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லா வீடியோவுமே பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. அது போக உங்களுடைய ஜாதகத்தையும் அனுப்பிச்சு எனக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகமெல்லாம் நான் பார்த்து கொடுக்குறேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.